ஹே காய்ஸ், இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடி மாதம் குலசாமி கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹே காய்ஸ், இப்போ வந்து நம்ம கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சுற்றி காமிக்கிறேன். கோவில் வெளியே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு அய்யனாரப்பன் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. மெயின் ரோட் பக்கத்துலேயே தான் இருக்குது கோவில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்தது கோவிலில். பந்தல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம ரிலேஷன் ஒருத்தவங்களது வந்து கெடா வெட்டி காது குத்து, அப்புறம் நிறைய பேர் வந்து ஆடி மாதம் பொங்கல் வைக்கிறதுக்காகவும் வந்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாச்சுக்கு பேக் சைடில் தான் நமக்கு கோவில் இருக்குது. கோவில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். எவ்வளோ பேர் வேணாலும் நின்று சாமி கும்பிடலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். இந்த இடமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீனரியாக சூப்பராக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக எல்லோரும் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நம்மளுமே நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கேப்பில் நம்ம வந்து வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாமே எடுத்து தட்டில் வச்சுட்டு இருந்தேன். ஸோ ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு கைஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் பார்த்தீங்கன்னா வந்து சுருட்டு இருக்கும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஐயனாரப்பன் சாமிக்கு, முனீஸ்வரன் சாமிக்கெலாம் படைப்பாங்க. ஸோ அம்மா வந்து கடைக்கு போயிட்டு என்னை போய் வெத்தலை பாக்கெலாம் வாங்கிட்டு வரும்போது இதையும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் போய் தற்செயலா அங்கிள் சுருட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். பார்த்தா கடையில் இருக்க அத்தனை பேரும் அட் அ டைம் திரும்பி பார்த்துட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக போச்சு, ஐயோ அப்படின்ட்டு. அப்புறமா அங்கிள் சாமிக்கு படைக்க சுருட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் எனக்கே கொஞ்சம் சரி ஓகே எதுவும் நினச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருவாடுலாம் சுட்டுட்டு இருந்தாங்க அடுப்பில். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆடுலாம் ஓட்டிகிட்டு வந்தாங்க. பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே சாமிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பூஜை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு சாமிலாம் வந்துச்சு. இந்த கேப்பில் வந்து நம்ம சரி மணி அடிக்கலாம் அப்படின்ட்டு சின்ன பிள்ளைதனமாக பண்ணிவிட்டு அப்புறமா சேவல் நேந்தி விட்டுருந்தோம், நம்ம வந்து சாமிக்கு வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து கோவிலை சுற்றி சேவல், ஆடு இந்த மாதிரிலாம் வந்து நேந்தி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா ஐயர் வந்து இந்த மாதிரி கூட்டுவாங்க, சேவல் வச்சுருக்கவங்களாம் அப்படின்னாங்க. சரி பொட்டு வச்சு நம்ம சேவலை வந்து அமுச்சு வச்சோம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது வேறு பார்க்கும்போது. அது வேறு அமைதியாக இருந்தது, பயந்துருச்சு போல், அமைதியாக உட்காந்துட்டு இருந்தது. அப்புறமா பார்த்தா பூஜை போட்டுட்டு இருந்தாங்க, எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து பொங்கல் வைக்காதவங்களாம் வச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே சாமி கும்பிட்டு முடித்ததும் கெடா வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நம்மளோட சேவல் பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து தடவி தடவி கொடுத்தேன். எனக்கு கஷ்டமாக இருந்தது, கொடுக்கவே மனசு இல்லை, ஐயோ வேணாம் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு நான் அதை வந்து இது பண்ணிகிட்டே இருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஆடுக்கு வந்து இந்த மஞ்சள் குந்தெல்லாம் தெளித்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ வேணாம், இதெல்லாம் பார்க்க வேணாம், நம்ம வெளில ஐஸ் சாப்பிட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸும் பஞ்சு மிட்டாயும் வச்சுருந்தாங்க. சரி ஓகே அங்கிள் என்ன ஐஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் அவர் நிறைய ஐஸ் சொன்னார், இது இருக்குது அது இருக்குது அப்படின்ட்டு. சரி ஓகே குல்ஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என் சிப்ளிங்ஸ் கசின்ஸ் எல்லோரும் போயிருந்தோம். சரி எல்லாருக்கும் ஒன்று வாங்குவோம் அப்படின்ட்டு அங்கேயும் பெல் இருந்தது, அங்கேயும் பெல்லு தட்டி விட்டேன். ஸோ 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு க்ரேஸியான விஷயம்லாம் பண்ணுவீங்க. ஸோ நானும் வந்து 90s kids தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோழியோட சாப்டர் வந்து முடிஞ்சிருச்சு. சுடு தண்ணிலாம் போட்டு வச்சுருந்தாங்க மாமி கோழியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா எப்பயுமே நம்ம வீட்டில் தான் சமைச்சு சாப்பிடுவோம், இந்த வாட்டி கோயிலே சமைச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஆடுலாம் தோல் உரிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணாலும் ஒரு பக்கம் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து குழம்புலாம் வச்சுட்டு இருந்தேன். ஸோ வீட்டிலேருந்தே பட்டை லவங்கம் மசாலா ஐட்டம்ஸு வெங்காயம் தக்காளி இதெல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே அரைச்சி எல்லாமே அப்படியே செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே அங்கே போயிட்டு அடுப்பில் போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டுட்டு சிக்கனை போட்டு வதக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது இந்த குழம்பு வைக்கும் போது, இவ்வளோ நேரம் நம்ம கையில் இருந்தது இப்போ பார்த்தா சட்டியில் இருக்கே அப்படின்ட்டு. சரி ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு குழம்புமே வச்சு முடிச்சிட்டோம். சரி ஓகே ரொம்ப அனலாக இருக்குது அடுப்பாண்டை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு ரவுண்டு போனோம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக. இந்த பஞ்சு மிட்டாய் வண்டி பாருங்களா, எவ்வளோ பிங்க்காக சூப்பராக இருக்குது. கேர்ள்ஸ்க்கு பிங்க்னாலே பிடிக்கும், அதுவும் ஒட்டுமொத்த பிங்கே இப்படி இருக்கும்போது சூப்பராக இருந்தது. அப்படியே பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஒன்று இருந்தது, அதையும் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சில் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நம்ம தான் லாஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கதை பேசிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தோம். நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு மழை வர மாதிரி. ஸோ நாங்களும் வந்து சரி ஓகே கிளம்பலாம் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ இதோடு அந்த vlog முடியுது கைஸ். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணுங்கள். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.